ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் உளுந்து சாத ரெசிபி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்தை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் உளுந்துக்கு ரெண்டு கப் அளவு ரைஸ் சரியான அளவு. தேங்காய் துருவல் வேணும், அதோட ஏலக்காய் போட்டு வச்சுருக்கேன். உளுந்தை ஒரு ஆஃப் அன் அவர் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. வெங்காயம், பூண்டு இதெல்லாம் எடுத்துக்கோங்க. குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவு நெய், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு, சீரகம், சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சது சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய், இன்றைக்கி நாலு மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. துருவி வச்சிருக்க தேங்காய் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பொன்னிறமானதுக்கப்புறமா அரிசி உளுந்து ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் ரைஸுக்கு மூணு கப் அளவு தண்ணி சரியான அளவு. கொஞ்சம் சோறு குறைவாக வேணும்னா நீங்கள் நாலு கப் அளவு தண்ணி வச்சுக்கலாம். உப்பு சேர்த்துட்டு விசில் வச்சுக்கோங்க. நாலு விசில் சரியான அளவு. உளுந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு சத்தானது. பேக் பெயின் சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும், எலும்பு பிரச்சனைகள் சரியாகும், மூட்டு வலி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஸோ வீக்லி ஒன்ஸ் இதை கண்டிப்பாக எல்லாருக்கும் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி, நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.